Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஃபிஷ் கடை உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ நான் ஃப்ரைடே எடுத்தேன். ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் எம்டியாக இருக்கும். ஏன்னா இங்கே ஃப்ரைடே சாட்டர்டே ஹாலிடேஸ். அப்போ இந்த 2 நாள் ரோடு அவ்வளோ பிஸியாக இருக்காது. ஆனால் ஒரு 4 மணிக்கு மேலே ஈவினிங் டைமில் க்ரௌடடாக இருக்கும். இங்கே நிறையா ஃபிஷ் கடைங்க இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஃபிஷ் கடையில் நம்ம ஃபிஷ் வாங்கிக்கலாம். இப்போ நாங்கள் இந்த கடைக்கு போக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த லைனாக இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபிஷ் கடை தான். இந்த 3 கடையும். இங்கே நிறையா வெரைட்டிஸ் ஃபிஷ் இருக்குது. எனக்கு எல்லா ஃபிஷ் பேரும் எனக்கு தெரியல. நம்மளுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இங்கேயே கொடுத்தா இவங்க நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷை டேங்க்கில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போது இதுலேருந்து நாங்கள் ஒரு 4-5 ஃபிஷ்ஷு எடுத்து இங்கேயே குக் பண்ண கொடுக்க போகிறோம். இப்போது ஃபிஷ் வந்துட்டு ஒரு ஹவருக்குள்ளே ரெடி ஆகிடும். நாங்கள் ஃபிஷ் ஆர்டர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டு இந்த மாதிரி ரெடியான ஃபிஷ்ஷை நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். இந்த ஃபிஷ்ஷு காரமாக இல்லை, நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.